மே 5 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சவுந்தர பாண்டி என்ன பிரச்சனையை கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ள விட போறான்னு தெரியலையே அப்படின்னு வைகுண்டம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பா என்ன நடந்தாலும் சரி அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த பிரச்சனையை பற்றி இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்குள்ளே யாருமே பேசாதீங்க அப்படின்னு சண்முகம் சொல்லிடுறாங்க. அந்த 5 லட்ச ரூபா பணத்தை வீரா வாங்கிட்டு போனதுனால வீட்டுல பயங்கர கொலை வெறியோட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. இவனுங்களை நான் சும்மா விட போறது கிடையாது. என்னோட ரொக்க பணம் 5 லட்ச ரூபாய் அந்த குடும்பத்துக்கு தாளவாத்து கொடுத்துட்டு நான் வந்திருக்கிறேன். ரோட்டுல போற பிச்சைக்காரனுக்கு அந்த 5 லட்ச ரூபாயை கொடுத்திருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும். ஆனா இந்த வெறும் என் குடும்பத்துக்கு கொடுத்ததுனால என் மனசு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அவனுங்களை எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்து என்ன பண்ணலான்னு நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. போடா, நானும் உன்னைய ஒரு பிள்ளைன்னு ஆம்பளை பிள்ளைன்னு பெத்து இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா வேற போட்டிருக்கிறேன். ஒன்னத்துக்கும் உதவாததான் எனக்கு பிறந்திருக்குது. ஆனா அந்த சண்முகம் 4 பொட்டச்சியில வச்சுக்கிட்டு என்னையவே தூக்கி திங்கிறதுக்கு பாக்குறான். அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு நம்ம வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் பாக்கியா எசக்கி 2 பேருமே வர்றாங்க. அத்தை, நம்ம வீரா நல்லா சூப்பரா வந்து கம்ப சுத்து நல்லா பாத்தீங்கல்ல, யாரோ ஒருத்திய புதுசா கூட்டிட்டு வந்து அவளை நம்ம ஊர்ல கம்ப சுத்து விட்டு இருந்தாரு. ஆனா என் தங்கச்சி அவங்க எல்லாரையுமே தோக்கடிச்சு அவங்க மூஞ்சில கரிய பூசி இன்னைக்கு இந்த ஊர்ல சண்முக தங்கச்சி வீரா அப்படின்னு தலை நிமிர்ந்து நிக்கிறா. இதுல எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்குது தெரியுமா? என் தங்கச்சிக்கு கிடைச்சிருக்கிற இந்த பேருக்கு கூட மாமா தான் காரணம். மாமா மட்டும் இல்லைன்னா இந்த வருஷம் என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு பேரு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது அப்படின்னு வீராவை எசக்கி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான். என்னதான் உங்க மாமா கெட்டவரா இருந்தாலும் அவர் பண்ற எல்லா கெட்டதுமே சண்முக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாதான் போய் முடியுது. இவர்னாலதான் இன்னைக்கு சண்முகம் தலை நிமிர்ந்து நிக்கிறாரு. அந்த குடும்பமும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்துட்டு இருக்குது. அதுல உங்க மாமாவை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா தான் இருக்குது எனக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாடா மாமியா மருமக 2 பேருக்கும் எவ்வளோ நக்கலுன்னு. இவளுக கொட்டத்தை எல்லாம் அடக்கணும்னா அந்த சண்முகத்தை நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். அப்பதான் இவர்களுடைய ஆட்டம் அடங்கும். ஒரு ஒரு டைமும் அவன் வின் பண்ணவும் தானே இவர்களோட ஆட்டம் இந்த வீட்டுக்குள்ள தலை விரிச்சு ஆட ஆரம்பிக்குது. சரிடி எசக்கி, எனக்கு ரூமுக்குள்ள வேலை இருக்குது, துவைச்ச துணிமணியெல்லாம் அப்படியே கிடக்குது, நான் போய் மடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரூமுக்குள்ள போறாங்க. அப்ப சவுந்தரபாண்டி, ஏண்டி இங்க நில்லு ஒரு நிமிஷம், நீ எதுக்காக எல்லாரும் முன்னாடியுமே மேடையில் உன் கழுத்துல கிடந்த அந்த 5 பவன் சங்கிலியை தூக்கி அவ வெறும் பையன் கழுத்துல போட்டு விட்ட? அதுவும் நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த 5 பவன் செயினை கொடுக்குறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிற. அங்க வந்திருக்கிற பெரிய மனுஷங்க அவங்க முன்னாடி நான் எதுவுமே பண்ண மாட்டேங்கிற துணிச்சல்ல தானே நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற. உனக்கு இருந்தாலும் ரொம்ப குளிர் விட்டு போச்சு.
கண்டிக்காம இருக்கிறதுனால தானே இன்னைக்கு நீ என்னை எதிர்த்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிற. அது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம என் கண்ணு முன்னாடியே என்னோட்டு சொத்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஏங்க உங்க பிறந்த நாளுக்கு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே 5 லட்ச ரூபா பணத்தை பரிசு தொகையாக கொடுத்தீங்க. அதே மாதிரியே என் புருஷன் நல்லா இருக்கணும், அவருக்கு இருக்கிற பேரும் புகழும் இன்னும் அதிகரிக்கணும்னு நான் நினைச்சேன் அந்த 5 பவன் சங்கிலியை வீர கழுத்துல போட்டேன். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க.